ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிஎஸ்கே அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட ரசிகர்களுக்கு ஒரு துக்கமான ஒரு செய்தியை வந்துட்டு முன்னாள் கேப்டன் தோனி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நடக்க போகிற நாளைக்கு, அதாவது நாளைக்கு நடக்க போகிற சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி மேட்ச்சில் இனிமேல் இந்த ஐபிஎல் ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தலை தோனி கேப்டனாக இருக்க மாட்டார் அப்படின்றத வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டார், அவரே சொல்லிட்டார். ஏன் இப்படி சொன்னார் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே இப்போதைக்கு இங்கே எல்லாத்துக்குமே ஒன்று மனசில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அது எதுக்குன்னு தெரியலை. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிஎஸ்கே அணிக்காக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தலை தோனி 2008இல் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் கேப்டன்சியில் வந்துட்டு பொறுப்பேற்கிறாரு. அங்கேருந்து அவரோட வெற்றி பயணங்கள் ஸ்டார்ட் ஆகி 2023 வரைக்கும் அதை நிறைவு பண்ணியிருக்காரு நம்ம தலை தோனி. இத்தனை வருஷம் அவரோட ஐபிஎல் காலகட்டங்களில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக அவருடைய 5 ஐபிஎல் டைட்டில் கப்ஸை வந்துட்டு சிஎஸ்கே அணிக்காக வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம தலை தோனி. இதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கேப்டனாக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம இளம் வீரரான அதிரடி வீரரான நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த அதிரடி ஆட்டக்காரர் வந்துட்டு இவர்கள் கேப்டன்சியை வந்துட்டு அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதனுக்காக வந்துட்டு பார்த்தோம்னா காரணம் இல்லாமல் இவங்க வந்துட்டு இந்த ஒரு செயலை செஞ்சிருக்க மாட்டாருன்னு நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். அது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். தோனி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படிப்பட்ட செயலில் திடீர்னு கடைசி நேரத்தில் வந்துட்டு இப்படி வந்துட்டு ஒரு ஷாக்கிங் நியூஸ் கொடுப்பாரு அப்படின்றது வந்துட்டு இன்ன வரைக்கும் யாருமே ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக இருந்திருக்கு. இதில் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷம் அதே போல் மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன், முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா வந்துட்டு இந்த வருஷம் அவர் ஐபிஎல் டீமில் கேப்டனாக விளாடலைன்றது ஒரு குறிப்பிட்டத்தக்க ஒரு விஷயமா இந்த ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் தெளிவு பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக விறுவிறுப்பாகவும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு இருக்கிற ஒரு மேட்சாகவும் இருந்தாலும் சரி, அதில் கேப்டனாகவும் இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேரோட ஒரு இதுக்காக மட்டும்தான் இவ்வளோ ஃபேன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனை அடிப்படையில் தான் வந்துட்டு தோனி இந்த மாதிரி செஞ்சுருப்பாரோ அப்படின்றது ஒரு மைண்ட் செட், சின்ன ஒரு மைண்ட் செட்டில் எல்லாத்துக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை ஏன் இப்படி தெளிவாக பண்ணியிருப்பார், அவர் செஞ்சால் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்றது இந்த வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவர் செஞ்சது ஃபுல்லாகவே அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காரு நிறையா. அது மட்டும் இல்லை, அது போக நான் இன்னும் ஒரு புதுசாக சில ரூல்ஸ் எல்லாம் நான் வந்துட்டு எனக்குள்ளே நான் மாற்றிருக்கேன் அப்படின்றதையும் அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். அதை என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னோட கெஸ்கள் வந்து அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இம்பேக்ட் பிளேயராக வந்துட்டு செயல்படலாம், அல்லது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஓப்பனிங்லேயே வந்துட்டு பேட்டராக வந்து எல்லாமே பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியாலஜியில் இருக்காரா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் இங்கே எல்லாத்துக்குமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என்ன செய்ய போகிறாரு, எப்போ செய்வார் அப்படின்றதையும் அவருக்குமே தெரியும். ஆனால் நம்மளுக்கு அது எப்போ சொல்லுவார், எப்போ செய்வார் அப்படின்றது அவர் தெளிவாக சொல்லிடுவார். நாளைக்கு எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டோம்னா இந்த ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிடும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். நீங்கள் இது பிடிச்சிருந்தா வந்து பார்த்துக்கிட்டீங்க சிஎஸ்கே டீமுக்காக தோனி கேப்டன் பதவியிலேருந்து போனதுனால உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எனக்கும் ரொம்ப ஒரு வருத்தமான விஷயமாக தான் இருக்குது. நாளைக்கு 8 மணிக்கு நடக்க போகிற மேட்ச்சில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன செய்ய போகிறாருன்றது யாருக்குமே தெரியலை. அவர் ஆனால் எப்போ செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது நம்ம மக்களோட மைண்ட் செட்டில் வந்துட்டு அவர் ரொம்ப இடமா இருக்கார், ரொம்ப இடமும் கொடுத்துருக்காரு. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல மனிதராகவும் இருந்திருக்காரு. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் சீருஞ்சிறப்புமாக நல்லா விளாடுவாருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.